S PLEX நேயர்கள் அனைவருக்கும் வைஷுவின் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, byri அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த மூவியினுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் byri அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். byri அப்படிங்கிறது வந்து கழுகு அப்படின்ற ஒரு பொருள். byri கழுகு அப்படின்னு இதுவே நமக்கு எப்போ வந்து புரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஃபுல்லாவே வந்து கன்னியாகுமரி ஸ்லாங்ல தான் வந்து வரும். இந்த படம் பார்க்கறதுக்காகவே கொஞ்சம் கன்னியாகுமரி ஸ்லாங் வந்து கத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு கன்னியாகுமரியில எப்படி பேசுவாங்கங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த படத்துல வந்து கொடுத்திருப்பாங்க. அதுவும் இல்லாம ஒரு வேர்டு வந்து இந்த படத்துல யூஸ் பண்ணிப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மக்களே சொல்லு மக்களே தெரியல மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களே வேர்டை யூஸ் பண்ணுவாரு. ஆஹ் அதுவும் அந்த ரமேஷ்ங்கிற ஒருத்தர் யூஸ் பண்ணுவாரு. அது ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இப்போ ஆரம்பிக்கலாம் இந்த படத்தை.
வளர்க்குறவனுக்கு பெத்த தாயி பொண்டாட்டி பிள்ளைகளை விட புறா தான் பெருசு.
ஸோ படத்தினுடைய ஆரம்பத்துக்கு நம்ம போகலாம். யார் இந்த படத்தினுடைய டைரக்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜான் கிளாடி அப்படிங்கிறது தான் படத்தினுடைய டைரக்டர். படத்தினுடைய சிம்பிள் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாகர்கோவில் அப்படிங்கிற ஊர்ல வந்து இந்த புறா வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அஹ் அது வந்து ஒரு தலைமுறை தலைமுறையா வந்து புறாவை வந்து வளர்த்து அதை வந்து பந்தயத்துக்கு விடுவாங்க. ஒவ்வொரு ஊர்ல வந்து ஒவ்வொரு கான்செப்ட் வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாகர்கோவில்ல வந்து இது வழக்கமா நடக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு புறா பந்தயத்தின் மூலமா தான் இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க படம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு இளைஞன் புறா வந்து விடணும், அதாவது புறா வந்து பந்தயத்துல விடணும், அதை நல்லா வளர்த்து விடணுங்கிறது அவனுடைய ஒரு பெரிய ஆசையாவே இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த பக்கத்துல அவனுடைய படிப்பு கெடுது, இந்த பக்கத்தினுடைய அவருடைய ஆசை அப்படிங்கிறதுனால அந்த புறா பந்தயம் விடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. சோ அது வந்து நடந்துச்சா, இதனால இவருடைய லைஃப்ல என்னென்ன இன்னல்கள் இவர் சந்திக்கிறாரு அப்படிங்கிறது தான் படத்தினுடைய முழு கதை. அதாவது ஒவ்வொரு படம் வந்து ஆரம்பிக்கும் போதும் வந்து ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும் இல்லைங்களா? ஒண்ணு ஆரம்பிப்பாங்க, திடீர்னு ஹீரோவே வந்து சாகுற மாதிரி கிடப்பாரு, அவர் கண்ணுக்குள்ள இருந்து ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி ஜானர் இருக்கும். இந்த படம் ஆரம்பிச்ச விதம்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விதம். அதாவது நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் இருக்கு இல்லையா, நிறைய கலைகள் இருக்குது நம்மளுடைய தமிழ் கலைகள். அதுல ஒரு கலையான வில்லுப்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? நிறைய பேர் வந்து அதை நேர்லயே பார்த்திருப்பீங்க. மோஸ்ட்லி வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம பார்த்திருக்க மாட்டோம், வீடியோல அந்த மாதிரிதான் பார்த்திருப்போம். ஆஹ் இந்த வில்லு பாட்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் எடுத்துப்பாங்க. லைக் வந்து இப்ப ராமாயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அந்த ராமாயணம் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, எப்படி அந்த கேரக்டர் உள்ள வந்துச்சுன்னு சொல்லிட்டு பாட்டுலயே அந்த கதையை வடிவமைச்சு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதுதான் வில்லு பாட்டினுடைய ஒரு கான்செப்ட் எப்பவுமே இருக்கும். அதே மாதிரிதான் byri படத்தையும் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து ஒரு வில்லு பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வில்லு பாட்டுல ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. யாரு ஹீரோ, ஏன் அவர் வந்து புறா வந்து வளர்க்குறாரு, எப்படி அந்த பந்தயத்துக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா அவரு தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு அந்த வில்லு பாட்டின் மூலமாக.
ஸோ இந்த படம் வந்து அதாவது ஒரு புறா வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறது வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பர்ஃபெக்டா வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு புறா பிறந்து அது வந்து ஒவ்வொரு நாள் எப்படி வளர்ச்சி ஆகுது, டே ஒன் டு தேர்ட்டி வரைக்கும் அது எப்படி வளர்ச்சி ஆகுங்கிற முழு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா வந்து டைரக்டர் வந்து இதுல வந்து கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இப்ப புறா வந்து நம்ம பந்தயத்துக்கு விடுறோம் இல்லையா, அப்போ வந்து அது அதுக்கு எப்படி எப்படி ட்ரெயின் பண்ணணும், அந்த புறா எவ்வளவு மணி நேரம் வந்து பறக்கும், அது பறக்கையில வந்து அது எப்படியெல்லாம் காட்டி கொடுக்கணுங்கிற ஒரு முழு விஷயத்தையும் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க இந்த புறா பந்தயம் ங்கிற விஷயத்த. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு இந்த புறா பந்தயம் அப்படின்னாலே அதை பத்தி அதிகமா நமக்கு வந்து தெரியாது, தெரிய வாய்ப்பே இல்லை. எனக்கெல்லாம் வந்து புறா பந்தயம்னு ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து மாரி அந்த மாதிரி படங்கள் பார்த்துதான் ஓ புறா வச்சு இப்படி கூட பந்தயம் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இந்த படத்துல வந்து ஓகே அதுலதான் புறா பார்த்துருக்கோம், அப்ப இதுவும் அது மாதிரிதான் இருக்கும்னு பார்த்தா அதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜானர்ல முழுக்க முழுக்க வந்து ஒரு புறாவினுடைய லைஃபை வந்து கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் இந்த ரெண்டையும் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப்ல நமக்கு டைரக்டர் என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து செட் பண்ணுவாரு. ஏன் வந்து ஆஹ் நம்மளுடைய ஹீரோ வந்து காலேஜ் படிச்சிருக்காரு, ஏன் அவர் வந்து புறா வளர்க்கணுங்கிறதையே அவருடைய ஆசையா வச்சிருக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு காதலை வந்து இதுல வந்து இன்க்ளூட் பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்க்ளூட் பண்றாரு. அதற்கப்புறம் வந்து ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஃபேமிலி அம்மா அப்பா சென்டிமெண்ட்டை வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணிடுறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் நகர்ந்த விதம்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப நார்மலா உங்களுக்கு நகரும். ஓகே இதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்லிட்டு நகரும். அப்ப நமக்கே என்னடா இப்படி மெதுவா நகருதே அப்படின்னு தெரியும் அப்படின்னு வந்து ஒரு உங்களுக்கு டவுட் வரும். பட் ஆஃப்டர் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது தான் ஓகே அவர் வந்து நம்ம எல்லாத்துலயும் நம்மளை வந்து செட் பண்ணி வச்சிருக்காரு, இப்பதான் தொடங்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கரெக்டா பர்ஃபெக்டா வந்து கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நகர்ந்த விதம் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருவாரு எல்லா சென்டிமெண்ட்ல எல்லாத்துலயும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா களைக்கட்டும். அதாவது லைக் வந்து அவ்வளோ நேரம் வந்து நம்ம சேர்ல வந்து இப்படி உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்போம்னு வைங்களேன் நம்ம தியேட்டர்ல. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும் போது நீங்க சேரினுடைய எட்ஜில் வந்து தான் நீங்க படம் வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களை ஒரு விறுவிறுப்பு கிரியேட் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அந்த புறா பந்தயம் வந்து அந்த ஹீரோ வந்து விடும் பொழுது நீங்களே வந்து உங்க புறா வந்து வானத்துல பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவ்வளவு இம்பாக்டா வந்து கிரியேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். படம் அந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே நீங்க பார்க்கும்போது நீங்க வந்து படத்து கூட வந்து டிராவல் பண்ணுவீங்க. அது வந்து உங்களோட புறா, அது வந்து பறந்துட்டு இருக்கோ, ஐயோ அது பந்தயத்துல வந்து ஜெயிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது வந்து நம்ம வந்து உள்ள வந்து இன்க்ளூட் பண்ணுவாரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு புறா பந்தயம் விடுறாங்க, நம்ம ஹீரோ விடுறாரு, சின்ன பையன் இப்பதான் ஜூனியர்ல இருந்து வந்து சீனியருக்கு வராரு. அப்போ வந்து எதிரில் என்ன வரும், பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்மளை விட வளர்ந்த ஒரு சீனியர் வந்து நம்மளை மிரட்டுவாரு. ஸோ அவர் தான் வில்லன் கதாபாத்திரமாக செகண்ட் ஹாஃப்ல வந்து நமக்கு அறிமுகமாகிறாரு.
அவர் வந்து அவர்னால ஹீரோக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு முடிவாகவே இருக்கும். படத்தினுடைய கேரக்டர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ஹீரோ சையத் மஜீத் அப்படிங்கிறது அவருடைய ரியல் நேம். படத்துல வந்து ராஜலிங்கம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து பிளே பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல வந்து எல்லாருமே வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா புது முகங்கள் தான். நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு புது முகங்கள் தான். எல்லாருமே அவங்க கேரக்டரை வெளிப்படுத்தின விதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ப்ராப்பரா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுல நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு வில்லன், அதாவது அவர் வில்லன் மீன்ஸ் அதாவது நம்ம இந்த வில்லேஜ் இதுல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம்ல, ஜானர்ல அப்படியே வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சண்டைக்கெல்லாம் இறங்குவோம். அந்த மாதிரி ஒரு வீரன் அப்படின்னு சொல்லலாம். வில்லாதி வில்லன் வீரன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீரனான ரோல் தான் வந்து நம்ம ஹீரோக்கு. அண்ட் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு ரோல் பிளே பண்ணியிருப்பாரு. அவரும் இந்த படத்துல வந்து ஹீரோ கூட ஃபுல்லாவே வந்து பிளே பண்ணுவாரு. அவருடைய ஃப்ரெண்டு ரோல் பண்ணதும் ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இந்த படத்துல ஹீரோவினுடைய ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் தான் இந்த படத்தினுடைய டிரெக்டர் ஜான் கிளாடி. ஸோ அவர் தான் வந்து ஃப்ரெண்டா பிளே பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்துல வந்து ஹீரோ, வில்லன், ஃப்ரெண்டு இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் உங்களை பார்க்க வைப்பாரு. ரமேஷ் பண்ணையார்னு சொல்லிட்டு இந்த படத்துல வந்து ஒருத்தர் இன்ட்ரோ ஆகுறாரு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா ரமேஷ் பண்ணையார் தான் நமக்கு வந்து படத்துல வந்து இன்ட்ரோ ஆவாரு. அவரு தான் இந்த படத்தினுடைய எப்படி நம்ம வடசென்னையில வந்து ராஜன் வந்து ஹீரோவா இருப்பாரு தனுஷ்க்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஹீரோவுக்கு வந்து ஒரு ஹீரோனா வந்து ரமேஷ் பண்ணையார் தான். அவரை வந்து இந்த படத்துல காட்டின விதம் வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரமேஷ் பண்ணையார் வர்ற இடங்கள்லாம் வந்து ச்சே செமையா இருக்காரே மனுஷன், இவரை வந்து சூப்பரா இன்னும் யூஸ் பண்ணலாமே படங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோவினுடைய அம்மா. ஸோ இந்த படத்துல இவங்களோட ரோல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு தைரியமான அம்மா. என் பையனை நான் படிக்க வைக்கணும், அவனை வந்து நான் புறா வளர்க்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த படம் ஃபுல்லா வந்து அவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆக்டிங் வந்து வேற லெவலா இருக்கும். இவங்களை வந்து எந்த இதுலயுமே பார்த்திருக்க மாட்டீங்க, இதுலதான் இன்ட்ரோவா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஆக்டிங் கொடுத்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நமக்கு ஒரு டைம்ல வந்து சலிப்பு தட்டி என்னடா இவங்க அம்மா எப்ப பார்த்தாலும் பிள்ளை கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு. பட் வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் புரியும். நான் எப்படியாவது என் பையன் என்னை என்ன என்ன திட்டினாலும் பரவாயில்ல, அவன் என்ன என்ன சாகவே அடிச்சாலும் சரி, அவனை வந்து நான் திருத்தி நல்வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்க அம்மா படத்தோட ஸ்டார்டிங் டு எண்டிங் வர அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து போராடுவாங்க. அது ரொம்ப அழகாவே வந்து டைரக்டர் வந்து காட்டியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு கேரக்டர்ஸ் வந்து ஒரு மெயின் கேரக்டர்ஸ்னே சொல்லலாம் இந்த படத்துல. ஸோ எல்லாமே நகர்ந்த விதமே எல்லாமே வந்து ஓகே இந்த படத்துக்குள்ள வந்து நம்ம இருக்கிறோம், நம்ம படத்துல வந்து புறா பந்தயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே.
சரி, இந்த படம் ஃபுல்லாவே வந்து புறா பந்தயம் தானே, சரி இந்த புறா வளர்க்குறது இதுதான் படமே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படிதான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க ஒரு ஜானர்ல. திடீர்னு பார்த்தா படத்தினுடைய ட்ராக்கே ஒரு சைடு வந்து திரும்பும். அந்த விஷயத்த வந்து ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. நம்ம லைஃப்ல வந்து ஒண்ணு நம்ம எடுத்து வச்சிருப்போம், இதுதான் இப்படி ஆகணும், இந்த இது பண்ணணும், இதுதான் இதுக்கப்புறம் நடக்கும்னு. பட் நம்ம நினைக்கிற மாதிரி நடக்குமான்னு கேட்டா கிடையாது. இங்க நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், அப்படியே டேர்ன் ஆகி எங்கேயோ லைஃப் போகும். அதே தான் இந்த படத்துலயும் காட்டியிருப்பாங்க. புறா வளர்க்கறதுல இருந்து அவனோட லைஃப் டேர்ன் ஆகி எங்கேயோ வந்து போகும். அந்த டேர்ன் ஓவர் தான் இளைஞர்களுக்கு அவங்க கொடுத்திருக்கிற ஒரு சூப்பரான செய்தி. இளைஞர்கள் வந்து ஆ உன்னா டாம் டூம்னு வந்து எனக்கு அவன் உன்னை அடிச்சிட்டானா நான் உன்னை திருப்பி அடிக்கிறேன், திருப்பி நீ அடிக்கிறியா அப்படிங்கிற விஷயம் வந்து ஆ உன்னா அப்படியே அந்த கோவத்துல வந்து சண்டையில வந்து நெருக்குன்னு உள்ள இறங்கிடுறது. ஆனா இந்த படத்துல அப்படி இறங்குனா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான மெசேஜை வந்து இளைஞர்களுக்கு சூப்பராகவே அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்ததாக இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் அருண்ராஜ் அவர் வந்து இந்த படத்தை வந்து ஒரு சூப்பரா நகர்த்தி கொண்டு போனாரு. படத்துல கதைகள், கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி நம்மளை ஃபீல் பண்ணி இழுக்க வைக்கிறது மியூசிக். அந்த விஷயத்த வந்து அருண்ராஜ் ரொம்பவே அழகா இந்த படத்துல வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்டா இது வில்லுப்பாட்டுல கொண்டு போகணும். அந்த வில்லுப்பாட்டு எந்த இடத்துலலாம் ஒலிக்குதோ நம்மள அறியாம நம்மளுக்கு வந்து ஒரு வைப் வரும். அது மட்டும் இல்ல, ஐங்கிரி நந்தினி பாட்டு இருக்குது இல்லையா, அந்த பக்தி பாடலை வந்து இவர் ஒரு சவுண்ட் மிக்சிங்ல வந்து விட்டுருப்பாரு. அந்த பாட்டு ஸ்டார்ட் டு எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு பயங்கர விறுவிறுப்பா இருக்கும். நீங்களே வந்து வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றோங்கிற அளவுக்கு வந்து அந்த பாட்டை வந்து வேற லெவலா சவுண்ட் மிக்சிங் அவர் வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ மியூசிக்ல வந்து அவர் வந்து சூப்பராகவே ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃபிலேருந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இந்த படத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டிஃப்ரெண்டான விஷயத்த மக்கள் ரொம்ப விரும்புவாங்க. என்ன ஒரு இதா இருக்கே, இதை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்டான விஷயத்தை இந்த படத்துல வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு, படத்தை வந்து நம்மளோட கனெக்ட் பண்ண வைக்கணும். அது சென்டிமெண்டா இருந்தாலும் சரி, மர்டரா இருந்தாலும் சரி, இல்ல லவ்வா இருந்தாலும் சரி, அதை நம்மளுக்கு கனெக்ட் பண்ண வைக்கணும். அதையும் இவங்க வந்து தெளிவாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தெரியாத அந்த புறா விஷயம், இப்படி கூட புறா பந்தயத்துக்காக இப்படியெல்லாம் ஒரு மனுஷங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே இந்த படத்தினுடைய பாசிட்டிவ். அண்ட் புதுமுகங்களா இருந்துமே அந்த புதுமுகங்களை ரசிக்க வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதை ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்கங்களாம். அதுவும் ஒரு பெரிய பாசிட்டிவ். நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல பார்க்கும்போது, அதாவது என்ன அப்படின்னா, சரி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஜானர் வச்சிருப்போம்ல, டக்குன்னு அது ட்ராக் திரும்பின உடனே ட்ராக் திரும்பி இங்க வரணும், ஏன் வராம அப்படியே போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல கிரியேட் ஆகும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க இந்த படத்துக்கு வந்து பார்ட் டூ லீடு இருக்கு. அந்த பார்ட் டூ லீட் மட்டும் கொடுக்கல அப்படின்னா இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் கண்டிப்பா அடி வாங்கியிருக்கும். பட் வந்து பார்ட் டூ லீடிங்ல வந்து ஒரு விஷயம் வந்து கொடுத்துருப்பாங்க. லைக் வந்து இங்க ஒரு லவ் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இந்த லவ் வந்து இந்த படத்தோட ஸ்டார்ட் டு எண்டிங் வரைக்கும் வருமான்னு கேட்டால் வராது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும், இங்கேயே வந்து நின்றும். லவ் என்னடா ஆச்சு, காணாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடிட்டு இருப்போம். பார்ட் டூக்கான ஒரு லீடிங் கொடுப்பாங்க. அந்த லீடிங்ல தான் தெரியும் ஓகே லவ் மேட்ரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுதான் நான் சொல்றேன், அந்த ட்ராக் வந்து திரும்பினது. ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் சில இடங்கள்ல வந்து குட்டி குட்டி லேக், ஒரு சின்ன சின்ன லேக் மட்டும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை அப்படின்னா படம் இன்னுமே சுவாரஸ்யமாகவே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து ட்ரைலர் விடும்போதே சொல்லிடுவாங்க byri ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ byri ஒன் தான் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. பார்ட் டூ வந்து இந்த படத்துக்கு கண்டிப்பா இருக்குது. பார்ட் டூ பாக்குறதுக்கான ஒரு ஆச்சரியத்தை கிரியேட் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. பாகுபலி டூ வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணாங்க, ஏன்பா அவர் குத்துனாரு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த படத்துக்கும் வந்து ஒரு சூப்பரான பார்ட் டூ வேணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை வந்து பயங்கரமா கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு வெற்றி படமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அண்ட் ரிவ்யூஸ்மே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா வந்துகிட்டு இருக்கு. என்னுடைய ரேட்டிங் இந்த படத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபைவுக்கு கண்டிப்பா நான் ஃபோர் கொடுப்பேன். அந்த ஒண்ணும் கூட சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் மாறி இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் மட்டும்தான். மற்றபடிக்கு படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்க வந்து தேட்டர்ல வந்து எனக்கு ஒரு சூப்பரா ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போயிட்டு நல்லா ஜாலியா ஒரு படம் பார்த்துட்டு விறுவிறுப்பா வரணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்க கண்டிப்பா byri படத்தை தேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் நீங்க அந்த படத்தை பார்த்துட்டீங்களா, பார்க்கலையா, இல்ல இன்னும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத மறக்காம நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும், மூவி ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கும். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.